ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
என்ன மேடம், என்ன சமையலாம் இன்னைக்கு?
நான் பார்த்தா உங்களுக்கு தெரியலையா?
தெரியுதுமா, அதான் கேட்குறேன் என்ன ஸ்பெஷல்னு.
சும்மா இட்லி செய்யணும்னு தோணுச்சு, அதான் செஞ்சேன்.
இட்லி செஞ்சதுக்கு நான் கேட்கலம்மா, ரொம்ப சாஃப்டா வந்திருக்கே. எப்போ நீ செய்யற இட்லி செவுத்துல எரிஞ்சா கல்லு மாதிரில இருக்கும்.
இப்போ என்ன உங்களுக்கு சும்மா எதனா ஒன்று குறை சொல்லிட்டே இருக்கீங்க?
சும்மா தாண்டி சொன்னேன், உடனே ஏன் இவ்வளோ கோவப்படுற?
பாருங்க, சும்மா ஏன் சமையல்லாம் ஒன்றும் குறை சொல்லாதீங்க. ரொம்ப நல்லா தான் சமைப்பேன், சரியா?
ம், அது நான் சொல்லணும்.
ஆ, இவ்வளோ நாள் நல்லா தானே சாப்பிட்டுட்டு இருந்தீங்க, இன்னைக்கு என்னவா ரொம்ப தான் ஓவராக பண்ணுறிய?
சும்மா தான்.
ஏதாவது ஒன்று சொல்ல வேண்டியது.
சரி விடு விடு, கோவப்படும் போது கூட நீ அழகாக தான் இருக்க.
எங்க நிஜமாவா?
ஆமாம்மா, நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா அன்னைக்கு?
தேங்க்ஸுங்க.
அப்பா இப்படியே தப்பிச்சேன்டா.
சரி, சீக்கிரம் சாப்பிடுங்க, நம்ம கிளம்பணும்ல.
அம்மா இப்போவே போய் என்ன பண்ண போகிறோம்? அக்காவே எப்படி பத்து மணிக்கு மேலே தான் வருவா.
இருந்தாலும் நம்ம அங்கே போகணும்லங்க.
சரி போகலாமா?
ஆ எங்க?
என்னம்மா சொல்லு.
இல்லைங்க, அண்ணனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்குல்ல, நம்ம ஏதாவது செய்யணும்லங்க.
ஆமாம்மா,
ம், அதான் உங்ககிட்ட கேட்கணும்ல.
என்ன செய்யலாம் நீயே சொல்லு.
இல்லைங்க, நீங்களே சொல்லுங்கள், உங்களோட பட்ஜெட் என்னன்னு தெரியாதுல்ல.
கோல்டு கொஞ்சம் செஞ்சிடலாம், பணம் கொஞ்சம் செஞ்சிடலாம்.
கோல்டு
பிரேஸ்லெட்டாக போடுறதா செயினாக போடுறதா? நீ எதுன்னு சொல்லுமா, பார்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இங்கே செயின் அண்ணன் போட்டிருக்கான், பிரேஸ்லெட் வேணால் நம்ம போட்டுடலாம்.
ஆ சரிம்மா.
ஆ சரிங்க.
பாப்பாவுக்கு செயின் எடுத்து வந்தோம்ல,
ஆ இருக்கு.
அதை கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோ.
ஆ சரிங்க.
அம்மாட்ட காமிச்சியா?
காமிச்சேன், நல்லா இருக்குன்னு சொன்னா அத்தை.
அப்படியா, சரிம்மா. டாலர் தான் ஒன்றும் செட் ஆகல.
சின்ன குழந்தை தானே, இப்போவே டாலர் போட்டால் அவளுக்கு அலர்ஜி எதுவும் ஆகும். அதனால் இப்போதைக்கு செயின் மட்டும் போதும். கொஞ்ச நாள் கழிச்சு வேணால் டாலர் ஏதாவது எடுத்து கொடுப்போம்.
ம் ஆட்டும்.
நமக்கு தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன் வேறு அத்தை வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவ.
ஆமாம் ஆமாம், அம்மா சொன்னாவ.
ஆ, நாளை கழிச்சு நல்ல நாளாக இருக்குன்னு சொல்லி சொன்னாவ.
இன்னும் நாளை கழிச்சே வா.
ஆமாங்க, நீ வச்சுட்டு அண்ணன் கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது, அதில் வேலை இருக்குல்ல அம்மா அவங்களுக்கும், அதனால தான் நாளை கழிச்சே வச்சிடலான்னு சொன்னாவ.
சரிம்மா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சிடலாம்.
ஆ
இப்போ நம்ம ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அடுத்து அப்படியே போய் மச்சானுக்கு பிரேஸ்லெட் எடுத்துகிட்டு வரலாம்.
ஆ சரிங்க. சரி நீங்கள் சாப்பிடுங்க.
சரிம்மா.
வாங்க வாங்க, பேத்தி வந்தாச்சா வீட்டுக்கு? அம்மா எப்படிம்மா இருக்கா?
நல்லா இருக்கேன் த. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. பேத்தி என்ன செய்யா?
சுற்றி சுற்றி வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கா.
ஆ சரிம்மா. மதனி எங்க அண்ணன் வரலையா?
காரை பார்க் பண்ண போயிருக்காவ.
ஐயா சரி சரி, எப்படி சேர்ந்து நில்லுங்க. வாங்கம்மா வீட்டுக்குள்ளே போங்க.
சரிங்க த.
உங்களை கூட்டு போமா.
சரிம்மா.
சரி நம்ம போய் ஆராத்தியை ஊற்றிட்டு வருவோம்.
எப்படி ரமா பிடிச்சிருக்கா?
ஏய் எப்பா, வார்த்தை கூட சொல்லவே இல்லையே என்கிட்ட.
சர்ப்ரைஸ்ல எப்படி சொல்லுவாங்க?
ஆ, அவளுக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் பண்ணியாவ?
நம்ம பிள்ளைக்கு இப்ப இருந்தே பண்ணி அழகு பார்க்க வேணாமா?
ஆ, அதை சொல்லுங்க.
எப்படி இருக்கிறாமா?
ரொம்ப அழகா இருக்குங்க. நானே இந்த மாதிரி ஒரு தொட்டில் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆமா, இதுனா கொஞ்சம் சேஃப்டி பத்தியா?
ஆமாம் ஆமாம், சீலிங்கில் கட்டி தொங்குறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
ஆஹா, இப்போ அதெல்லாம் வேண்டாம். நியூஸ்ல பார்த்தா இந்த மாதிரிலாம் நிறைய நியூஸ் வருது. தொட்டில தொங்கிட்டு இருந்த குழந்தை கீழே விழுதுன்னா அந்த மாதிரிலாம் வருதுல்ல. அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
ஆமாங்க, அழகா இருக்கு. நல்லா பிங்க் கலரே வாங்கியிருக்கீங்களே.
ஆமா, உனக்கு பிங்க் தானே ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் இந்த ரூமே பிங்க் கலர்ல இருக்கு. நம்ம பிள்ளைக்கு சேர்த்து பிங்க் கலராகவே வாங்கிட்டேன்.
எங்க
சொல்லுறமா.
நீ பேர் வேற வைக்கணும்ல பாப்பாவுக்கு.
ஆமா ஆமா, நல்லா செலக்ட் பண்ணியாச்சு.
அப்படியா? என்ன பேரு? ஒரு ரெண்டு மூணு பேர் யோசிச்சு வச்சிருந்தேன்.
அது சர்ப்ரைஸ்.
நீ ஏன்ட்டையா சொல்லுங்களேன்.
கிட்ட நான் அப்புறமா சொல்றேன்னு.
ஆ பார்ப்போம். சரி, என்னைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சிருக்காவ? அத்தைகிட்ட எது கேட்டீங்களா? நாள் நான் குறித்து சொல்கிறேன்னு சொன்னாவ.
ஆ, எல்லாம் பார்த்தாச்சு. நாளைக்கு உன் தம்பிக்கு தாலி பிரிச்சு கொடுக்குற ஃபங்க்ஷன் வச்சிருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேருக்கும் அந்த ஃபங்க்ஷன் வேற இருக்கோ.
ஆ, அதை முடிச்சுட்டு அடுத்த நாளே வச்சிடலான்னு சொல்லிட்டாவ.
அப்படியாங்க?
ஆமாம்மா, நீ அடுத்து சந்தோஷ்க்கு வர கல்யாணம் வருதுல,
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் வைக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப லேட்டான மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அதனால நாளைக்கு இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு நாளை கழிச்சு நாம பாப்பா ஃபங்க்ஷன்.
சூப்பருங்க.
ம், சரி தங்கம். மவ ரொம்ப நேரமா சிரிச்சுக்கிட்டே இருக்கா.
அதான் புதுசாக இருக்குல்ல, அப்போ அதுதான் சிரிச்சிட்டே இருக்கா.
ஓ அப்படியோ? கிளே அப்பாட்ட வாரியாமா?
மக்களே, அப்பாட்டெல்லாம் போவாதம்மா.
யாரம்மா, என்னாச்சு?
ஆமாம், எனக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சீங்களா? எத்தனை மாதம் கழிஞ்சு இங்கே வந்திருக்கேன்.
என்னரம்மா?
உங்கள் மவளுக்கு மட்டும் சர்ப்ரைஸாக தொட்டிலெல்லாம் வாங்கி வச்சிருக்கியே, இன்னும் எனக்கு தெரியாமல் என்னென்ன பண்ணிட்டு வச்சிருக்கீங்களோ? மாதிரி சரி, பொண்டாட்டி வருவாளே, அவளுக்கு ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுவோன்னு இருந்தீங்களா?
ஐயோ, அதை மறந்துட்டேனே.
அதானே, உள்ளே வந்தாச்சுன்னா பொண்டாட்டியை மறந்துடுறது.
அப்படி இல்லை ரமா.
ஆமாம், உங்களை சொல்லி எங்க நீங்கள் கல்யாணம் ஆகி நான் மட்டும் இருக்கும்போதே எனக்கு எந்த சர்ப்ரைஸும் பண்ண மாட்டியே. இப்போ உங்கள்கிட்ட இருந்து சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கறது ஏன் தப்பு தான்.
சரி, உனக்கு என்ன வேணும்னு கேளு, அதை உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன்.
ஹலோ பாஸ், சர்ப்ரைஸுங்கிறது கேட்காம பண்ணணும். எனக்கு இதை வாங்கித்தாங்க அதை வாங்கித்தாங்கன்னு கேட்டு நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து தரதெல்லாம் சர்ப்ரைஸ் கிடையாது.
ஏதோ ஒண்ணுமா, நீ உனக்கு என்ன பிடிக்கும் என்ன தேவைப்படுதுன்னு சொன்னேன்னா நான் வாங்கிட்டு வந்து அதை செய்வேன்ல.
ஆ போதும்பா போதும், இது வரைக்கும் செஞ்சதே போதும். ஏய் எங்க குட்டி, இங்கே பாரு யார் வந்திருக்கான்னு உன்னை பார்க்க.
ஓய் குட்டிமா, சசி வாடா. ம், வரேன் மாமா.
அண்ணி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? ஆ நல்லா தான் இருக்கேன். நீ என்ன இந்த பக்கம்?
ஆ, என் மருமவளை பார்க்க தான். வேற உன்னை பார்க்கவா வருவாங்க?
எம்மா சாமி, நான் எதுவும் கேட்கல.
எதுக்கு இப்படி நீயா பேசி அசிங்கப்பட்டுக்கிற? அக்காவுக்கு எப்பவுமே அதான் வேலை சசி.
ஏங்க?
ஏம்மா ஒன்றும் இல்லை, நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். ஆமா எப்படி சமாளிக்கிறாரு பாரு.
ஆமாம், எங்கள் அண்ணன் உண்மையை சொல்லிட்டு எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு.
ரமா நீ கோவப்படாதம்மா, கோவப்பட்டா இன்னும் ரொம்ப அழகா இருக்க.
போதும் போதும், ரொம்ப தான் ஐஸ் வைக்காதீங்க.
பீஸ் வைக்கிறேனா கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு பார்த்தம்மா.
சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்குது, உங்களுக்கு வேற வேலையே இல்லை.
அப்பாடா நம்பிட்டா. சமாளிக்கிறது கூட தெரியாத மக்கா இருக்காளே எங்க அக்கா.
ஆமாங்க, உங்களை மாதிரி.
இருடி, ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க.
சரி சரி, சீக்கிரம் கிஃப்டை கொடுங்க. என்னம்மா உங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்கீங்க? சண்முவா, பிள்ளைய எடுத்து பாரு. இருக்கட்டும் நீ.
ஆமா எடுத்துக்க, முழிச்சுத்தானே இருக்கா.
இல்லை இல்லை பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும். அவளுக்கு தலை இன்னும் சரியாக நின்றுருக்காதுல்ல. ஆமாம்மா, பார்த்து தான் பிடிக்கிறாப்புல இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் நீ. நான் ஏதாவது கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன்னா அப்புறம் பாப்பாவுக்கு தானே ஸ்ட்ரகிள் ஆகும். என்ன பிள்ளை நீ? இன்னும் ஒரு வருஷத்துல நீயும் ஒரு பிள்ளையை பார்க்க வேணாமா? பிள்ளையை தூக்குறதுக்கு இவ்வளோ பய பயப்படுற? ஐயோ, அதை அப்புறம் பார்ப்போம் நீ. என்ன பிள்ளையலம்மா.
சரி அப்பாக்கு செயின் எடுத்துட்டு வந்தேன்க்கா.
ஏய்
சசி எதுக்கு இதெல்லாம்? விடுங்க மாமா, மாமங்காரன் நான் செய்யாம
அடேய், என்னடா இது ஃபங்க்ஷனாக வச்சிருக்கு, இப்போவே செயினெல்லாம் போடுறிய?
என் ஃபங்க்ஷன் வச்சாதான் என் அக்கா மாவளுக்கு நான் செய்யணுமா?
என்ன சசி,
நீ லூசு மாதிரி பேசாத என்ன. செயின் எப்படி இருக்கு? அழகா இருக்கா?
நல்லா தாண்டா இருக்கு.
நல்லா தான் இருக்கா. எத்தனை கடை ஏறி இறங்குனா தெரியுமா? பொண்டாட்டிட்ட கேளு, அவளுக்கு தெரியும்.
அப்படி சொல்லலை, சூப்பராக இருக்குடா. எனக்கு நீ திடீர்னு இப்படி பண்ணதுல எனக்கு பேச்சே வரல, என்ன சொல்றதுனே தெரில.
என்ன சொல்றதுன்னு தெரியலையா?
ஆமாண்டா, நான் எதிர்பார்க்கவே இல்லைடா.
உடுக்கா உடுக்கா, உனக்கு செய்யாம வேற யாருக்கு நான் செய்ய போறேன்?
கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது. உலகமே இவளென இவன் வாழும் அழகை பார.
மாமா எப்படி இருக்கு? நல்லா இருக்கு சசி.
ஏ அம்மா கிட்டலாம் காமிச்சியா?
ஆ பெரியமாட்டெல்லாம் காமிக்கல, எங்க அம்மாட்ட மட்டும் காமிச்சேன்.
எல்லாருக்கும் தெரியும் தானே, நீ பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம இதை எடுத்துட்டு வந்துடாத.
ஏன் அப்படியே எடுத்தா என்ன தப்பு?
அப்படி சொல்லலடா, கிட்டலாம் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லைன்னு கேட்பாவல்ல, அதுக்காண்டி சொன்னேன்.
இப்படி யார் என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்லிக்கிடுவேன்.
சசி, இந்த காலத்தில் கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளுக்கே செய்கிறதுக்கு அண்ணன் தம்பி மார்வ அவ்வளோ யோசிப்பாவ. நான் உனக்கு உனக்கு பெரியம்மா மாவ தான், இத்தனைக்கும் அம்மா கூட பிறந்த அக்கா மாவ. அப்படி இருக்கும்போது எனக்கெல்லாம் செய்கிற பத்தியா?
நீ என்ன இப்ப லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? கூட பிறந்திருந்தாதான் செய்யணும்னு இருக்கா என்ன? இப்படிலாம் பேசிட்டு இருக்காத ரமா, எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்க. அப்ப மாமா முன்னாடி நான் ஏதாவது ஏசி விட்டுருவேன்.
இல்லடா.
ரமா சசி செயின் ரொம்ப அழகா இருக்கியா? Thanks மாமா. இவளுக்கு எடுத்து சொல்லுங்க, லூஸ் மாதிரி ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பா. சரி விடு விடு, அக்கா ஒரு லூஸ் தானே.
ஏங்க சசி, இவரை பாருடா, ஏதாவது ஒன்று சொல்லி என்ன வெறுப்பேத்திட்டே இருக்காரு. வேற வேலையே இருக்காது போல இவருக்கெல்லாம்.
சரி விடுக்கா.
இல்லை, இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். என்ன நீங்க கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? எனக்கு எதுனா ஒண்ணு என் தம்பி கேட்பான். ஏய் தம்பி கேள்றா.
என்னத்த போய் கேக்குறது? ஒரு உண்மையை தானே சொல்றாரு.
என்னடா கூட்டு சேர்ந்துட்டு ஒரே தான் என்னைய கார்னர் பண்றீங்களோ? இன்னைக்கு கண்டென்ட்டை நான் தான் கிடைச்சனோ? இந்த பயலும் மாத்தி மாத்தி கலாய்க்கிறிய.
எதே மாமா உங்களை சங்கதி சாக்கல இந்த பயலோன்னு சொல்லிட்டா. அவ இதை விட அசிங்கமாலாம் சொல்லுவா மாப்ள. அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. அதுக்கு இதுவே பரவாயில்ல.
அம்மாவெல்லாம் வந்தாவளா?
ஆ அம்மா எங்க மாமியார் எல்லாரும் தான் வந்திருக்காவ.
அப்படியா? சண்மு அம்மாவும் வந்திருக்காவளோ? ஆமா நீ வந்திருக்காவ, எல்லாம் ஹாலில் உட்காந்து பேசிட்டு இருக்காவ. ஐயோ நான் போய் பார்க்கணுமே. அப்போ நீ இருக்கட்டும், நீங்க ரெஸ்ட் எடுங்க, பாப்பா உறங்க வைங்க. ஏம்மா நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேனே.
இல்லக்க அம்மாவும் அத்தையும் அக்கம் பக்கத்துல எல்லாம் நாளைக்கு தாலி பிரிச்சு கோர்க்கலாம்ல, இந்த ஃபங்க்ஷனுக்கு சொல்ல போகணும்னு சொல்லி சொன்னாவ. அதனால அவ எப்படி இருந்தாலும் அங்க இப்ப கிளம்பியிருப்பாவ.
ஓ அப்படியோ?
இப்பெல்லாம் வச்சிருக்கிறதுனால நிறைய பேர்லாம் கூப்பிடலன்னு சொல்லிட்டு இருந்தாவ.
அம்மா நீ சின்ன பொண்ணக்கா, வனிதாத்த, ஜோதி பெரியம்மா, இவங்க மூணு பேர். அப்புறம் என்ன பக்கத்தில் இருக்கவங்க, அவ்வளோதான். அப்புறம் நம்ம ஃபேமிலி இவ்வளோ இருக்கு மட்டும் தான் சொல்ல போயிருக்காவ. அப்படியா? சரிம்மா நல்லது. அதனால நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. சரிம்மா நான் பாப்பாவை உறங்க வச்சுட்டு வரேன். வாங்க எல்லாரும் வெளியே உட்காந்து பேசுவோமே.
அழமாட்டாளா பிள்ளை இங்க விட்டுட்டு நீ எங்க வர? பேசாம பிள்ளை கூடவே கடை. பிள்ளைய வளர்க்கறது மட்டும்தான் உன் வேலை. இங்க சுத்துறது இங்க சுத்துறதெல்லாம் நீ மறந்துடணும்.
ஏய் அம்மா, என் புருஷன் கூட இத்தனை கண்டிஷன் போடலாமா? தம்பிக்காரன் என்ன பாசத்தை காட்டுறேன்னு சொல்லி இப்படி போட்டு என்னை கொல்லியானே.
ஆமா பொம்பளை பிள்ளை இல்ல, பார்த்து பார்த்து வளர்க்க வேண்டாமா?
கடவுளே, எனக்கே இந்த நிலமனா? சண்மு நீ எல்லாம் பாத்துக்க. நல்லா இருக்கியாலாம்மா? ஆ நல்லா இருக்கேக்கா, நீங்க எப்படி இருக்கிய? ஆ நல்லா இருக்கேம்மா. ஆ சரிக்கா. அம்மாவை எப்படி இருக்கா? ஆ நல்லா இருக்காவ. இந்த மக வீட்டுக்கு தான் வந்திருக்காவ பாக்க. அப்படியா? ஆமா ஆமா, பேத்தி பிறந்திருக்குன்னு சொன்னாவ. ஆமா பேத்தி பிறந்திருக்கு. இன்னைக்கு தான் இங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம். அதை பார்க்க வந்தாவ. அவ எங்க இருந்தாவளா? நாங்க அப்படி சொல்லிட்டு போலான்னு வந்தோம். அப்படியா? என்னம்மா விசேஷம்? இங்கே தாலி பிரிச்சு கட்டுறோம். ஆமாக்க, எனக்கும் மருமகளுக்கும் தாலி பிரிச்சு கட்டுறோம். கண்டிப்பா நீங்க வந்துடணும். அப்படியா? சந்தோஷம்மா, கண்டிப்பா வந்துருவோம். என்ன பண்ண கண்டிப்பா வந்துருமா?
சரிக்கா, அதுக்கு என்ன, நான் தான் முதல்ல வருவேன்.
அம்மா சின்ன பொண்ணு நீ வந்துருமா கண்டிப்பா?
சொல்லவே வேண்டாங்க, என்கிட்ட சொல்லணுமா என்ன?
இல்லம்மா ஒரு மரம் இருக்குல்ல.
ஆமா ஆமா,
உனக்கு மவ எங்கம்மா?
இறங்கிட்டு இருக்காக்க, தொட்டில கிடக்குறா.
அப்படியா? சரி சரி. எங்கக்கா சந்துரு? வேலைக்கு போயிட்டாமா ஆஃபீஸ்க்கு. அப்படியா? சரிக்கா. நாங்கள் அப்படியே வனிதா ஜோதிகா வீடு அப்புறம் பக்கத்துல எல்லாம் வீட்டுக்கெல்லாம் சொல்லிட்டு போறோம். அதனால நாங்கள் அப்படியே கிளம்பியோம்க்கா. இருமா சாப்பிட்டு போலல. இப்போ தானக்கா ஜூஸ் கொடுத்தியா போதும். அடுத்த அடுத்த ஆளுக்கு சொல்லணும்ல. எனக்கு இதுக்கே ஒரே சங்கட்டமா இருக்கு. என்னம்மா? நாளைக்கு தாலி பிரிச்சு கொடுக்குற ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டு இன்னைக்கு போய் எல்லாரையும் அழைக்க போனா இது ஒரு மாதிரி இருக்குல்ல. இதுல என்ன இருக்கு? அம்மா தோது பார்த்தானம்மா போய் அழைக்க முடியும். அது இதுக்கெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா எல்லாருக்கும் சொல்லணும்ல இல்லம்மா? அம்மாக்கு ஆ அதான் நாங்கள் யாருக்கும் சொல்லலை, பெருசாலாம் எடுத்து செய்யலை. அம்மா நம்ம வீட்டாளுக, அப்புறம் இந்த அக்கம் பக்கத்தில் அவ்வளோதான் சொல்லியிருக்கு. அவ்வளோதான், இதெல்லாம் சிம்பிளாக முடிச்சுக்கிறணும். நீ அடுத்து வளகாப்பு இருக்கு, எத்தனை இது இருக்கு, அதெல்லாம் பெருசாக எடுத்து பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாம். சரி சின்ன பொண்ணு, நாங்கள் அப்படியே கிளம்பியோம்மா.
எங்கக்கா சாப்பிட்டு போங்களா?
இல்லைம்மா நேரம் ஆகிட்டு அப்படியே போயிட்டு வரோம்.
சரிக்கா. நீ இன்விடேஷன் அடிச்சாச்சம்மா? அப்படியா?
எல்லாம் அடிச்சு வாங்கியாச்சுமா. ஃபங்க்ஷன் முடிச்சோன்னே இன்விடேஷன் மொத்தமாக கொடுத்துட வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம், அதான் என்னடான்னு வரலையேன்னு பார்த்தேன்.
எல்லாம் முடிஞ்சுமா. நீ என்ன நாளைக்கு இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அடுத்து ஒவ்வொருத்தருக்கா கொடுக்க ஆரம்பிக்கணும்.
ஆமாம் ஆமாம், பார்த்து சீக்கிரம் முடிச்சு விடுங்கக்கா, அப்போ தானே கல்யாணம் சீக்கிரம் வரும்.
ம் கொடுத்துருவோம்மா. சரிக்கா போயிட்டு வரோம். ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
எத்த என்னத்த நாளைக்கு அவ்வளோ ஊருப்பட்ட ஃபங்க்ஷன் இருக்கு,
ஓ ஆமாம் சின்ன பொண்ணு, நாளைக்கே நாலஞ்சு ஃபங்க்ஷன் வீடு இருக்கு.
இப்போ என்ன செய்ய?
நீங்கள் நாளைக்கு தாலி பிரித்து கொடுக்குற வீட்டுக்கு போ. நான் இங்கே பால் காய்ப்பு வீடு ஒன்று கெடா விட்டு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு நான் பிள்ளையை தூக்கிட்டு போகிறேன்.
ஆமாத்த இன்னொரு கல்யாணம் இருக்குல்ல பாத்தாங்குளத்தில்?
ஆமாம்மா, அதுக்கு சந்துருவை வேணா போக சொல்லுவோம்.
ஆ சரித்த.
சரி என்னன்னு காலையில் பார்ப்போம்.
ம் ஆட்டுந்த. தாதாக்கா சொல்லுங்க.
என்ன பண்ணு?
என்னக்கா எதையும் மறந்துட்டு போயிட்டீங்களா எங்கள் வீட்டில்?
இல்லை சின்ன பொண்ணு.
அப்புறம் என்னக்கா போய் அஞ்சு நிமிஷம் கூட ஆகல உடனே ஃபோன் அடிச்சிருக்கிய?
அடியே கழுத, இன்னும் அம்சம் பேசதான் விட.
சரி சொல்லுங்க.
அம்மா வனிதா எங்கிட்டி போனா? வீடு அவ்வளோ பூட்டி கிடக்கு.
தெரியல அக்கா, வீட்டில் தான் இருந்திருப்பாவ, நேரத்தில் எங்கேயும் போக மாட்டாவளே.
வீடு பூட்டி கிடக்கு, பின்னாடி வாசலும் பூட்டி தான் கிடக்கு.
தெரியலையக்கா.
சொல்லலான்னு போ வீட்டுக்கு போனா வீடு பூட்டி இருக்குமா? என்னம்மா செய்ய இப்ப? எங்க போயிருப்பாளா இருக்கும்? எதுவும் வந்துட்டு சொல்லலையோ?
ஏக்கா சொல்லவே மறந்துட்டேன். அவளுக்கு ஏதோ ஃபீஸ் ஏதோ கட்டணும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாவ. அதுக்கு ஸ்கூலுக்கு எதுவும் போயிருப்பாவன்னு நினைக்கிறேன்.
ஏ அப்படியா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா அங்கே தான் போயிருப்பாவ.
சின்ன பொண்ணு இப்ப நான் எப்படி சொல்ல?
ஃபோன் பண்ணி சொல்லுங்கக்கா.
பக்கத்துல இருந்துட்டு வீட்டுக்கு வந்து சொல்லலாம் ஒரு மாதிரி நினைக்க மாட்டாளா?
இப்போ சாயந்தரம் வந்துருவாவில்ல, சாயந்தரம் பார்த்து சொல்லுங்க.
ராத்திரிக்கே நானும் அங்க சண்முக வீட்டுக்கு போயிடுவேன். அங்க வச்சுதானே தாலி பிரிச்சு கொடுக்கணும்.
ஐயோ ஆமால மறந்துட்டு வரேன்.
இப்ப நான் வீட்டுல அவ்வளோதுலையும் சொல்லிட்டு நான் கிளம்பிடுவேம்மா. சாயந்தரம் கூட நான் இருப்பேனான்னு தெரியல. இருந்தேன்னா நான் வந்து சொல்லிட்டு போவேன் அவட்ட.
இல்லக்கா நீங்கள் அப்போ ஒரு ஃபோனை பண்ணி சொல்லுங்க. நம்ம வனிதாக்கா தானே எதுவும் நினச்சிக்கூடாது.
அப்படியா? சரி சின்ன பொண்ணு, நான் ஃபோன் அடிச்சு பார்க்கேன்.
ஆ ஆட்டுங்க.
எத்தனை மணிக்கு வச்சிருக்கீங்க ஃபங்க்ஷனு? ஒம்பது மணிக்கு மேலதாம்மா. ஆமாம் ஒம்பது மணிக்கு மேலே தான் நல்ல நேரம் இருக்கு. ஐயா நல்லது நல்லது. ஆமாம் கண்டிப்பாக நீங்கள் வந்துடணும். அதுக்கு என்ன, கண்டிப்பாக வந்துட்டா போச்சு. எங்க அம்மாவை காணா? இந்த ட்ரெஸ் தைக்கணும்னு சொல்லி கொடுக்க போயிருக்கா. ஓ சரி சரி. ஆமாம் உங்கள் மொபைலை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துருங்க. ஆ கண்டிப்பாக கூப்பிட்டு வரேங்க்கா. ஆமாம் இனி கல்யாணம் வேற வருதுல்ல, அதனால டக்குன்னு இப்போ வச்சு முடிச்சிட்டாதான். ஆமாக்கா அதான் இப்போ சீக்கிரமே வச்சாச்சு. அதுவும் நல்லதுதான். அடுத்தடுத்த வேலையில நம்ம மறந்துடுவோம். ஆமாம் மறந்துடுவோம், அப்புறம் நம்ம அதை கவனிச்சு வச்சுட்டு இருக்க முடியாதுல்ல, அப்புறம் அது அப்படியே போயிடும். பிள்ளைகள் இது உண்டாயிருச்சுனாக்கா அப்போ ஒரு வருஷம் ஆயிரும். ஆமாம் அதெல்லாம் இப்போவே வச்சிடணும். அதான் அதான் நாளைக்கே ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் நல்ல நேரம்லாம் குறிச்சாச்சு. ஆ சரிக்கா. சரிம்மா நாங்கள் அப்படியே கிளம்பியோண்ணே. அப்படியா? இருங்கக்கா சாப்பிட்டு போகலாம். சாப்பிட்டாச்சுன்னு பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. அப்படியா? சரிக்கா.